கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக அருளாளராக அனுப்பி தந்தான். வாழ்க்கையிலே நாம் எப்படியெல்லாம் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டும், பாதுகாப்பான வாழ்க்கையை எப்படி பெற வேண்டும் என்பதை இந்த மண்ணில் நமக்கான வழிகளை, வாழ்க்கையின் முறைகளை கற்றுத்தந்தார்கள். சங்கை மிக்கவர்களே, மிகப்பெரிய சோதனைகளும் நெருக்கடிகளும் நோய்களும் முசீபத்துகளும் நாட்டிலும் வீட்டிலும் பரவி இருக்கிற காலம். எங்கு போனாலும் நிம்மதி இல்லை, சந்தோஷங்கள் இல்லை, பிரச்சனை ஏதாவது ஒரு வகையில் இருக்கிறது. உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்பம் ரீதியாக, இன்னொரு பக்கம் சோதனைகள் சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. பயணத்திலே பாதுகாப்பு என்பது அச்சுறுத்தலாக இருக்கிறது. பொதுவாக விபத்துக்கள் அது இது என்றெல்லாம் பல வகையிலும் சோதனையை நாம் நம்மை சுற்றி ஆக்கியிருக்கிற ஒரு உலகம். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலிருந்தெல்லாம் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌபீக் செய்வானாக. பாதுகாப்பான வாழ்க்கை, உங்களை பாதுகாப்பதற்கு சோதனைகளிலிருந்து பாதுகாப்பது, நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பது, கெட்ட மரணத்திலிருந்து பாதுகாப்பது. இன்னொரு பக்கம் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து பாதுகாப்பது என்று ஒரு 4 அம்சம், 4 ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ரொம்ப அற்புதமான ஹதீஸை சொல்வார்கள். பாக்கிரு பிஸ்ஸதகா, அதிகாலையில் நீங்கள் எழுந்திரித்தால் சதகா கொடுத்து விடுங்கள். காலையிலே சதகா, காலை என்றால் சுபுகு நேரம், நமக்கு உதயமாகும் பகல், அப்போதே சதக்கா செய்திருங்க. யாருக்காவது ஒரு சாப்பாடை கொடுக்கிறது, காசை கொடுக்கிறது, பணத்தை கொடுக்கிறது செய்யுங்கள். ஃபஇன்னல் பலா லா யத்தஹத்த சதகா, உங்கள் வாழ்க்கையில் வர இருக்கிற சோதனைகள், முசீபத்துகள், ஆபத்துகள் அந்த தர்மத்தை கடந்து உங்களை வந்து சேராது என்றார்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. காலையில் ஏதாவது ஒரு சதக்கா செய்து விடுங்கள். இது ஒரு நல்ல பாடம். நமக்கு வர இருக்கிற முசீபத்துகளும் சோதனைகளும் சதக்காவை கடந்து வராது. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் செய்தி சத்தியமானது. மன அழுத்தத்தை நமக்கு இருப்பதை நீக்கிவிடும். நிறைய பேருக்கு மன அழுத்தம், என்ன நடக்கும் தெரியவில்லையே, வீட்டுக்குள்ள வந்தாலும் கூட நோய்கள் பரவி இருக்கிற காலம், பயங்கரமான நோய்கள் குறித்தெல்லாம் பயந்து கொண்டிருக்கிற காலம். காலையிலே துவக்கத்திலேயே பாக்கிரு என்கிறார்கள் பெருமானார். அதிகாலையில் நீங்கள் தர்மம் கொடுங்கள், சதக்காவை செய்யுங்கள். ஃபஇன்னல் பலா லா யதஹத்த ஸதகா, ஃபஇன்னல் பலா, எந்த ஒரு சோதனையும் எந்த ஒரு முசீபத்தும் சதகாவை தாண்டி, நீங்கள் கொடுத்த தர்மத்தை தாண்டி உங்களை வந்து அடையாது என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கெட்ட மரணங்களிலிருந்து பாதுகாப்பு என்றார்கள். சதகத்து சிர், ரகசியமாக கொடுங்கள் தானத்தை, தர்மத்தை. இன்றைக்கு நமக்கு தேவை வாழ்க்கைக்கு பாதுகாப்பு, ஆபத்திலிருந்து, முசீபத்திலிருந்து, கொடிய நோய்களிலிருந்து, இன்னொரு பக்கம் கெட்ட மரணங்களிலிருந்து, எந்த வகையான நெருக்கடிகளும் வாழ்க்கையில் வந்துவிடாமல் அழகான ஒரு வாழ்க்கை வாழ்கிற வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விதியை தடுப்பது கூட தர்மம் என்றார்கள் உத்தம நபி. அஸ்ஸதகா ரத்துல் பலா, விதியை கூட, சோதனையை நீக்குவது மாத்திரம் அல்ல, ஒரு ரத்துல் கலா, விதியை கூட மாற்றி அமைக்கும். நான் ஒரு நல்ல வரலாறு ஒன்று படித்தேன். நல்ல வரலாறு அது. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமின் காலம், மக்களுக்கு தீங்களித்த ஒருவர், எல்லா மக்களின் சங்கடங்களையும் சந்தித்தவர். அந்த மக்கள் சாலிஹ் நபிட்ட போய் சொல்றாங்க, இவர் ரொம்ப தீங்கு செய்கிறார், சங்கடம் கொடுக்கிறார், எங்களால் தாங்க முடிவதில்லை, மாலை நேரத்தில் வந்து வீதியிலே கடந்து ஆட்டம் போடுகிறார், பிள்ளைகளுக்கெல்லாம் நிம்மதி இல்லை என்று சொன்னபோது நபி அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாவும் மன்னிக்கிறவன், விசாலமானவன், உடனே யாருக்கும் தண்டனை கொடுக்கிறது இல்லை. ஒரு கட்டம் நெருக்கடி கூடிய போது அவர் விறகு வெட்டுற ஆளு, காட்டுல போய் விறகு வெட்டிட்டு வருவார். அன்றைக்கு அவர் புறப்படுகிறார். மக்கள் வந்து சொன்னாங்க, நபி பதில் சொல்வார்கள், இன்றைக்கு இவர் போகிறார், மாலையில் வரமாட்டார், மாலையில் வரமாட்டார். எல்லாருடைய வருத்தத்தையும் சந்திக்கிற ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. மக்கள் சஞ்சலப்படுகிறார்கள், கஷ்டங்களையே கொடுத்து கொண்டிருக்கிறார், இன்னைக்கு மாலை திரும்ப மாட்டார் என்று சொல்லிவிட்டாங்க. அப்படி சொன்ன போது மக்களுக்கெல்லாம் ஒரு நிறைவு. அன்றைக்கு மாலையில் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அவரை எதிர்பார்த்தால் அவர் வரமாட்டார் என்று நபி சொன்னதிலே ஆழமான நம்பிக்கை இருந்தது. இருந்தாலும் ஒரு தடவை வந்து பார்க்கணும்னு பார்த்தா யாரோ வர்ற மாதிரி இருக்குது. யார் வர்றாங்க இல்லை, யாரை பார்த்தாலும் அவர் மாதிரி தான் தெரியும். யாரை பார்த்தாலும் அவரா இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை. கிட்ட நெருங்கினால் அதே ஆளே வருகிறார், அவரே வருகிறார். மக்களுக்கு ரொம்ப வியப்பு. நபிமார்கள் சொன்னால் உண்மை, நபிமார்கள் சொன்னால் உண்மை. ஆனால் எப்படி இவர் வந்தார்? வரமாட்டார் என்றல்லவா நபி சொன்னார்கள். நபிட்ட போறாங்க, நபி அவர்களே அவர் வந்து கொண்டிருக்கிறார். நபி யோசிக்கிறாங்க, வரமாட்டாரே. வெளியில வந்து பார்த்தால் வந்தார். மக்கள் கூடி நிற்கிறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், எல்லாரும் நம்மை கூடி நின்று வரவேற்கிறாங்களே, என்னன்னு தெரியலையே. இவ்வளவு மக்களும் அவருக்கு பயப்படுற ஆளு, எல்லாரும் வெளியில நிக்கிறாங்க, அவரை இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. நபி கேட்டாங்க அவர்கிட்ட, என்னப்பா உன் வாழ்க்கையில ஏதாவது அதிசயம் நடந்துச்சான்னாங்க. அவர் சொன்னார், ஒன்னும் அதிசயம் நடக்கிறதுக்கு நான் என்ன வலியா நபியா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல அப்படின்னார். அப்ப எப்படிப்பா நீங்க வந்த? எப்போதே மாதிரி வந்தேங்கிறார். எப்போதே மாதிரி வந்தேன். இல்லை, ஏதேனும் நடந்திருக்கிறதா? ஆமா, ஒரு காரியம் நடந்துச்சு. என்ன காரியம்? நான் சாப்பிட்றதுக்கு உணவு கொண்டு போயிருந்தேன். அந்த உணவை நான் சாப்பிட உட்கார்ந்த போது ஒருத்தர் ரொம்ப பசிக்குதுன்னார். அந்த பகுதியில எல்லாம் சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அது காடு, விறகு வெட்டுற இடம். அங்க எல்லாம் கடைகளோ பஜாருகளோ உணவு கொடுக்கிறவங்களோ வியாபாரிகளோ இருக்க மாட்டாங்க. அவர் பசிக்குதுன்ன ஒண்ணு எனக்கு மனசு கேட்கல. நான் சாப்பிட்றதை ஸ்டாப் பண்ணிட்டு அவர் கையில கொடுத்துட்டேன். அது என் லைஃப்ல நடந்த ஒரு பெரிய அற்புதம் தான் என்றார் ஹஸ்ரத் சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவர் கேட்டாங்க, அப்புறம் என்ன நடந்துச்சு? அந்த மனிதர் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு, அல்லாஹ் இந்த மாதிரி ஆட்களை நீ ரொம்ப காலம் வாழ வைக்கணும்னு போயிட்டார். இந்த மாதிரி ஆட்களை தான் பசியா இருந்து எனக்கு கொடுத்துட்டாரே, இவரெல்லாம் வாழணும் அப்படின்னு அவர் துவா செய்துட்டு போயிட்டார். யார்? அந்த முசாபர். அல்லாஹ் சொன்னான், நபி கேட்கிறாங்க, ரப்பே என்ன நடந்தது என்று சொல்லிவிட்டார். அந்த விறகு கட்டை கீழே போட சொல்லுங்க. அந்த விறகு கட்டை கீழே போட்டா ஒரு கருணாகம் அங்கிருந்து ஓடி வந்துச்சு. சொன்னாங்க, இந்த கருணாகம் இன்றைக்கு அவருடைய விதியை முடிப்பதாக இருந்தது. அவர் கொடுத்த அந்த தர்மம், அந்த தர்மத்துக்கு பின்னால் அவர் செய்த பிரார்த்தனை இவருக்கு இன்னும் ஆயுளை அல்லாஹ் நீடித்து கொடுத்தான். கெட்ட மரணம், கெட்ட மரணம் வர வேண்டும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே யத்ஃபஉ மைத்தத்தசூ, கெட்ட மரணங்கள் உங்களுக்கு வராமல் தடுக்கும் என்கிறார்கள். நம்ம வாழ்க்கையை பாதுகாப்பதற்கு 10 ரூபா கொடுக்கிறது நமக்கு கஷ்டம் இல்லை. அதற்கு பின்னால் ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை. ஆஸ்பத்திரியில போய் பல லட்சத்தை செலவழிக்கிறோம். ஆஸ்பத்திரி வாழ்க்கை வராமல் தினமும் பாக்கிரோ, காலையில எழுந்திருச்சு விட்டால் சதக்கா செய்திருங்க. நோய் கூட உங்களை பாதிக்கிற நோய் வராதுன்னாங்க. கெட்ட மரணங்கள் வராது, முசீபத்துகள்ல சிக்கிவிட மாட்டீர்கள். அப்ப அவருக்கு அன்றைக்கு மரணம் வர வேண்டும், வரவில்லை. எழுதப்பட்டது நடக்க வேண்டிய நேரம் அவர் கொடுத்த தர்மம். அப்ப கெட்டவர்களையுமா பாதுகாக்கிறது தர்மம். அதுக்கு பின்னால் அவர் சொன்னார், இவ்வளவு மக்களுக்கு நான் நோவினை கொடுத்து விட்டேனே, ஒரே ஒருவருக்கு, ஒரே ஒருவருக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்து தர்மம் கொடுத்ததால் என் ஆயுளே நீளமாக்கப்படுகிறது என்றால், இத்தனை மக்களையும் நான் சந்தோஷப்படுத்தியிருந்தால், இத்தனை மக்களுக்கும் நான் தீங்கு செய்யாமல் இருந்திருந்தால் எத்தனை பெரிய பாக்கியமாயிருக்கும் என்று அவர் உணர்ந்தார், மாற்றினார், திருந்தினார். அத்தனை மக்களிடத்திலும் மன்னிப்பு கேட்டார். அல்லாஹ் அவரை உயர்வாக்கினான். வாழ்க்கையில கஷ்டம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறதெல்லாம் பெரிய தியாக பெரிய நம்முடைய திறமையெல்லாம் இல்லை. அவருக்கு நம்ம கஷ்டம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது நம்முடைய திறமை அல்ல. அது எத்தனை பெரிய ஆபத்தானது, மரணத்தை இழுத்து வரும். நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிற கஷ்டம் மரணத்தை கூட இழுத்து வரும். மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற உணவும் அவர்களுக்கு கொடுக்கிற தானமும் வரும் மரணத்தை கூட நிறுத்தும் என்கிறார்கள். கெட்ட மரணம் வந்துவிடாது என்கிறார்கள். ரொம்ப ரொம்ப கவனம். அப்ப முசீபத்துகள் தடுக்கப்படணும். இன்னொரு பக்கம் ஹாத்தமுன் நபியின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துத்திஃபி கலப ரப்பு என்றார்கள். நீங்கள் தர்மம் கொடுங்கள், ரகசியமா கொடுங்க. உங்களுடைய ரப்பு உங்கள் மீது கோபப்படுகிற நிலை வந்தாலும் அந்த கோபத்தை இந்த தர்மம் போய் அணைச்சிருந்தாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் கோபத்தை கூட இந்த தர்மம் நீக்கிவிடும். அல்லாஹ்வுக்கு கோபப்படுற மாதிரி காரியம் நீங்க செய்துட்டீங்க, உங்கள் தர்மத்தால் அந்த கோபம் காணாமல் போகும். அல்லாஹ்வுடைய கோபத்தை கூட இந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தி ஒதுக்கி வைப்பதற்கு, அல்லாஹ் கோபத்தை விடுவதற்கு சதகா என்றார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அந்த வாசலை அடைச்சிருக்கோம். வீட்டுல பூரா முசீபத்துன்னா கொடுக்கிற வாசலை அடைச்சிட்டோம். தர்மம் கொடுக்கறதுங்கிறது அது ஒரு கவனக்குறைவாக கொடுக்கறது நமக்கெல்லாம் கஷ்டம் இல்லை. ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு 50 ரூபா சதக்கா கொடுக்கறது யாருக்கும் கஷ்டம் இல்லை. ஆனா அதுல ஒரு கவனக்குறைவு, அதுல ஒரு அலட்சியம், அதை புரிந்து கொள்ளாமை. நீங்கள் நன்கு விளங்குங்கள், காலையில் கொடுக்கும் தர்மம் உங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு. அவங்க பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் போற போது சதக்கா கொடுத்துட்டு அனுப்புங்கள், அவங்க பாதுகாப்பா போய் பாதுகாப்பாக திரும்புகிறார்கள். உங்கள் பயணங்களில் தர்மம் செய்யுங்கள், பயணங்களில் முசீபத்து வராது. பிரயாணம் போறோம், சதக்கா கொடுத்துட்டு போகணும். நம்ம ஊர்ல உங்களுக்கு தெரியும், பழைய காலம் அல்ல, இப்பவும் கூட இருக்குது. ஹஜ்ஜிக்கு போறாங்கன்னா, உம்ராவுக்கு போறாங்க, அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, நிறைய காசுகளை 10 ரூபா 20 ரூபா தாள் வச்சுக்கிடுவாங்க. வீட்டில் வர்ற எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. எல்லாமே குறைஞ்சிட்டே போகுது. அதுல குறையிறதுங்கிறது அவங்க பல லட்சம் செலவழிக்கிறவங்களுக்கு ஒரு 1000 ரூபாயை சில்லறை மாத்தி கொடுக்கிறது கஷ்டம் இல்லை. அலட்சியம், கவனக்குறைவு, தெரியாமை, புரியாமை. இங்கே புரிந்து கொள்ளுங்கள். அவங்க போற போது ஆளுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபாய் எடுத்து எடுத்து கொடுக்கும் பாருங்க. அந்த சதக்கா இந்த பயணத்தில் எந்த முசீபத்தும் வராமல் தடுக்கும். பயணத்திலே கோர மரணங்கள் வந்து விடாது. பயணங்களிலே உங்களுக்கு எந்த வகையான நெருக்கடிகளும் வராது. எனவே பயணம் செய்வதற்கு முன்பாகவும் சதக்கா செய்யுங்கள். பயணத்தின் பாதுகாப்பை அது திண்ணப்படுத்தும், உறுதிப்படுத்தும் என்று மார்க்கம் மிக அழகாக சொல்லித் தரும். உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொல்வார்கள், தர்மம் கொடுங்கள், நான் சத்தியமாக சொல்வேன், நான் சத்தியமாக சொல்வேன், அதனால் உங்கள் பொருளாதாரம் குறையாது என்றார்கள். வல்லாஹி மா நகஸ மாலுன் மின் சதகா. நான் சொன்ன எல்லா ஹதீஸையும் ஞாபகம் வைக்கணும். அல்லாஹ்வின் கோபத்தை நிறுத்தும், கெட்ட மரணத்தை நிறுத்தும். உங்களை சந்திக்க இருக்கிற முசீபத்துகளை, கொடிய நோய்களை தடுத்துவிடும். இங்கே சொல்கிற இந்த செய்தி மிக முக்கியமானது. உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம சதக்கா கொடுக்கிறோம், தர்மம் கொடுத்தா காசு குறைஞ்சிருமா? அல்லாஹ் மீது சத்தியமா காசும் குறையாது. அப்படின்னா என்ன? கொடுப்பதற்கு அல்லாஹ் திருக்குர்ஆனில் மஞ்சாபில் ஹசனா ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, நீ 1 ரூபா கொடுத்தா அல்லாஹ் 10ஆக கொடுப்பான், நீ 1000ஆக கொடுத்தால் அல்லாஹ் 10,000ஆக கொடுப்பான். ஒன்றுக்கு 10ஐ கொடுப்பது அல்லாஹ்வின் வாக்குறுதி. நான் ஒருவருக்கு கொடுக்கிற போது எனக்கு கொடுப்பதை அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். ஏன்? அவன் அடியார்கள், அவன் அடியார்கள் மீது நான் இரக்கப்படுவதால், அவர்கள் கஷ்டத்தை நான் நீக்குவதால் அல்லாஹ் என் மீது சந்தோஷப்படுறான். பரவாயில்லையே, என் அடியான் படுற கஷ்டத்துல இவன் உதவி செய்யறானே, அப்போ இவனுக்கு இன்னும் நம்ம உதவி செய்தா இன்னும் நம்ம அடியார்களுக்கு உதவி செய்வான் என்று அல்லாஹ் இவரை மகிழ்ச்சியாக பார்க்கிறான். ஞாபகம் வையுங்கள், பணம் பெருகுமே தவிர குறையாது என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு பக்கம் நெருக்கடி நிலைக்கு போன பின்னால அல்லாஹ் மீட்டிருவான். நான் ரொம்ப பல முறை ரசித்த ஒரு வரலாறு. ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டது, பனு இஸ்ரவேல் காலம். இப்போ வீட்டில் சாப்பிட்றதுக்கெல்லாம் உணவு நெருக்கடி வந்த போது ஒரு அம்மா அவங்க வீட்டில இருந்து அந்த ரொட்டி துண்டை எடுத்து, கடைசியா ஒரு கவலம் தான் இருக்குது, அந்த கவலத்தை எடுத்து சாப்பிட போறாங்க. அப்போ ஒருத்தர் வாசல்ல நின்று, எம்மா நான் ரொம்ப பசியா வந்திருக்கேங்கிறார். அந்த அம்மாவுக்கும் கூட 3 நாளைக்கு பின்னால கிடைச்ச உணவு ஒரு கவலம் தான். அதை சாப்பிடுற போது வாசல்ல ஒருத்தர் கேட்கிறார். அந்த மனசு அல்லாஹ் பார்க்கிறான். மனசுதான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன நினைக்கிறார்? இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும், அல்லாஹ் உங்க தோற்றத்தை பார்க்கறதே இல்லை. நீ சிவப்பா இருக்கிறியா, கருப்பா இருக்கிறியா, என்ன கோலத்துல இருக்க, அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. உனக்கு விருப்பமான கோலத்தை அல்லாஹ் ரசூல் அனுமதிச்சா நீ போட்டுக்கா, அது அல்லாஹ் அப்படி சொல்லிட்டான். அல்லாஹ் பார்க்கிறது இதயம். என் அடியான் ஒருத்தன் பசிக்குதுங்கும் போது உன் மனசுல அதை பற்றி எப்படி என்ன வந்துச்சு, உன் மனசு எப்படி ஆச்சு, இறக்கப்பட்டுச்சா? அந்த அம்மா ஒரு கவலம் உணவு, அது சராசரி காலம் இல்ல, பஞ்சகாலம். பஞ்சகாலத்துல உணவு நெருக்கடி. அந்த அம்மாவுக்கு அதுதான் பெரிய கிஃப்ட். அந்த அம்மா தான் உயிர் வாழ்றதுக்கு கூட அந்த உணவு தான் இப்ப முக்கியம். அப்படிப்பட்ட நேரத்துல வாசல்ல ஒருத்தர், அம்மா எனக்கு பசியா இருக்கு கொடுங்கன்னாங்க. அந்த அம்மா சீதேவி வாய் வரைக்கும் கொண்டு போன உணவை அப்படியே கொண்டு வந்து அவர் கையில கொடுத்துட்டாங்க. மேல வரைக்கும் போயிட்டு சாப்பிட்ற நேரம் அவர் கேட்டுட்டாரு, கொண்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு விறகு வெட்டுறதுக்கு காட்டுக்கு போறாங்க. அவங்க வயசு ஒரு வயசு குழந்தை வீட்டை வச்சுட்டு போறாங்க. போயிட்டு விறகு வெட்டிட்டு திரும்பினா அந்த குழந்தைய ஒரு ஓநாய் கவ்விட்டு போகுது. ஒரு ஓநாய்.
பசி, வறுமை, மனிதர்களுக்கு இத்தனை கஷ்டம். அப்ப அந்த பிராணிகளுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு குழந்தை கிடைத்தால், பசியாக இருக்கிற ஓநாயின் கையில் ஒரு சின்ன குழந்தை கிடைத்தால் நிலைமை என்ன? அந்த ஓநாய் அப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கு. அந்த அம்மா பார்த்து துடிக்கிறாங்க, என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தைன்னு சத்தம் போடுறாங்க. அந்த ஓநாய்க்கு பின்னாலேயே ஓடி போனாலும் அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை, இதை கொண்டு போயிட்டு இருக்குது, நம்ம ஓடி போனா எங்கேயாவது கீழே போட்டு தூக்கிட்டு வந்துடலாம், ஏதோ காயப்பட்டிருந்தா சரி பண்ணலாம். பின்னால ஓடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல எங்கேயோ அது பின்னால போய் ஒரு மதுரில் மறைந்து விட்டது. அது மறைந்த போது துடிச்சிட்டாங்க. ஒரு சில நிமிடம் அந்த அம்மாவுக்கு பக்கம் ஒருவர் வந்து அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து நின்றார். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்தார். வந்து கேட்டார், எம்மா உன் குழந்தையா? ஆமாண்டு சிரித்தாங்க, மகிழ்ச்சியானாங்க. அந்த அவர் கேட்ட வார்த்தை வரலாறு தங்க எழுத்தால் பதிவு செய்திருக்கிறது. உனக்கு திருப்தி தானே? லுக்குமத்தன் பிலுக்குமா, நீ வாய் வரைக்கும் கொண்டு போன உணவை என் அடியான் ஒருவன் பசிக்கிறது என்று சொன்னபோது நீ சாப்பிடாமல் அவனுக்கு கொடுத்தாயே, வாய்க்கு வந்த உணவை அவனுக்கு கொடுத்ததால் நாய் வாய்க்கு போன உன் பிள்ளையை அல்லாஹ் மீட்டி கொடுத்தான் என்றார். லுக்குமத்தன் அர்ரதீத் லுக்குமத்தன் பிலுக்குமா, ஒரு கவல உணவை நீ கொடுத்ததால் நாய்க்கு வாய்க்கு போன அந்த கவலம் அல்லாஹ் உன் பிள்ளையாக இருந்த போதிலும் அதை திரும்ப கொடுத்தான் என்று அல்லாஹ் ஒருவரை அனுப்பி ஒரு மலக்கையே நியமனம் செய்தானோ என்றும் எழுதுவார்கள். அந்த குழந்தையை கொண்டு கொடுத்த வரலாறு நமக்கெல்லாம் ஒரு பாடம். வாழ்க்கையில் கொடுப்பதால் குறைய போவதும் இல்லை, கொடுத்தவர் நஷ்டப்பட போவதும் இல்லை. தானமும் தர்மமும் உயிரை காக்கிறது, முசீபத்தை நீக்குகிறது, பிரச்சனைக்கு தீர்வை தருகிறது. எங்கெல்லாம் நெருக்கடி இருக்குமோ அந்த நெருக்கடிகளை நாம நீங்கி வாழ்வதற்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கையில் எடுங்கள். பெண்களுக்கு சொல்லுங்கள், அதிகமாக தர்மம் கொடுக்க சொல்லுங்கள். நம்ம ஒன்றும் வசதி எல்லாம் குறையில்லை, இதனால ஒரு பெரிய கஷ்டம் வர போறதும் இல்லை. நம்மகிட்ட இருக்கிறது சாப்பாடு கொஞ்சம் மிஞ்சுது, கொடுங்க, அடுத்தவங்களுக்கு கொடுங்க. நம்ம சாப்பிட்றோம், பசிக்குது, அவர் ஒரு சொன்னார், கொடுங்கள். நீங்கள் கொடுப்பதால் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். உயிராலும் உடலாலும் வியாதிகள் வராமல், பிரச்சனைகள் வராமல் நிம்மதியை அல்லாஹ் கொடுக்கிறான் என்ற அற்புதமான அந்த செய்திகளை உங்கள் ஆழமான இதயத்தில் நான் பதிவு செய்கிறேன். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா. நாங்கள் கொடுப்பது அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறோம். குர்ஆன் சொல்லுது. ஏன் கொடுக்கிறோம்? அவர் பசிக்குதுன்னார், கொடுத்தேன். எதற்காக? அல்லாஹ்வுக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா. உங்கள்கிட்ட இருந்து நாங்க எந்த கூலியும் எதிர்பார்க்கல. நாங்க கொடுத்துட்டோம், அதுக்காக உங்கள்கிட்ட இருந்து பகரத்தை எதிர்பார்க்கிறோமா? இல்ல. அதை விட பெரிய வார்த்தை வலா ஷுக்கூரா, நீங்க நன்றி சொல்லணும்னு கூட எதிர்பார்த்து கொடுக்கறது இல்லை.
வாங்கிட்டு ஒருத்தர் சும்மா போனா நமக்கு வருத்தமா இருக்கும். ஒரு thanks கூட சொல்லாம போறாரு, நன்றி சொல்லாம போறாரு. நன்றியை கூட எதிர்பார்க்காமல், பகரத்தையும் கூலியையும் எதிர்பார்க்காமல் அல்லாவுக்காக கொடுங்கள், அந்த தர்மம் உங்களை வாழ வைக்கும் என்று அல்லாவும் தன் வான்மறையில் அகிலத்தின் அருட்கொடை தன் உயிரோட்டமான சொற்களில் இந்த சமூகத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே நாடு தழுவிய அளவில் நாம் நிம்மதி பெறுகிற அந்த வாழ்க்கையை சதகாவின் வழியை பெறுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக, ஓடும் இரத்தத்தோடு அவன் அன்பை கலந்து ஓட வைப்பானாக. நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள், அடுத்த தலைமுறைகள் எந்த சோதனைக்கும் முசீபத்திற்கும் எந்த நெருக்கடிக்கும் வியாதிக்கும் ஆளாகி விடாமல் நம்மையும் அவர்களையும் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில்.